உக்ரைனுக்குள்ளாக ரஷ்யாவினுடைய ராணுவம் நடத்திய தாக்குதலில் உக்ரைனுடைய ஒரு மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்டவர்கள் ஆன் the spot மரணித்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு கவலையான நிகழ்வு. அந்த தாக்குதல் நடந்திருக்க கூடாது. அங்கு மரணித்தவர்களும் அப்பாவி மக்கள். எனவே இது போன்ற தாக்குதல்களை யாரும் நடத்தக்கூடாது என்பதில் யாருக்கு மாற்று கருத்தில்லை. மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு காரியத்தை தொடர்ந்து ரஷ்ய ராணுவம் உக்ரைன் மீது செய்து வருகிறது. ஆனால் இந்த சம்பவம் இன்றைக்கு பல சர்வதேச ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பாரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். மனிதநேயமற்ற செயல் என்று சொல்லியிருக்கிறார். அப்பாவிகள் மீதான தாக்குதல் என்று கண்டித்திருக்கிறார். மருத்துவமனை மீதான தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார். சர்வதேச விதிகளை மீறுகிறீர்கள் என்று கண்டித்திருக்கிறார். அவர் மட்டும் கண்டிக்கல, பிரான்ஸ் கண்டிக்குது, ஜெர்மன் கண்டிக்குது, மேற்கு நாடுகள் எல்லாம் கண்டிக்குது, ஐரோப்பிய யூனியன் கண்டிக்குது, அத்தனை பேருமே கண்டிக்கிறாங்க. மருத்துவமனை மீதான தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது, உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த தாக்குதலை நாமும் ஒப்புக்கொள்ளவில்லை, மனிதநேயம் கொண்ட யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த தாக்குதலுக்கு துடிக்கிற மேற்குலகம் அதே போன்று காசாவிலே நடக்கக்கூடிய தாக்குதல்களுக்கு ஆயுதம் கொடுக்கிறதே என்கிற கேள்வி இந்த இடத்தில் எழுகிறதா இல்லையா? அது எப்படின்னா, சாகிறவன் கூட தனக்கு சாதகமானவனை செத்தாதான் நாங்க அவனுக்காக பேசுவோம் என்கிற மனோநிலை இவர்களுக்குள் குடிகொண்டிருக்கிறது. உக்ரைன்ல மரணிச்சா அது பெரிய குற்றம் போன்று நினைக்கிறவர்கள், அதே போன்று குழந்தைகள் காசாவில் மரணித்தால் அவர்களை மனிதர்களாக கூட அவர்கள் மதிக்காமல் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த யுத்தம் ஆரம்பித்த முதல் இரண்டு வாரங்களுக்குள்ளாக மிகப்பெரிய தாக்குதலாக காசாவிலே இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது அட்டாக் நடத்தப்பட்டது. எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டார்கள். காசாவிலே இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகளில் இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட மருத்துவமனைகள் மொத்தமாகவே அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பாடசாலைகள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருக்கிறது, பள்ளி வாயில்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, கோவில்கள், அதாவது கிறிஸ்தவ தேவாலயங்கள், மடாலயங்கள் அத்தனையுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அழிக்கப்படாத கட்டிடம் என்றொன்றே கிடையாது. அவ்வளவு அழிவு அங்க பண்றான். இதுவரைக்கும் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தாய்மார் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை தலைக்கு மேல போய்கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் காரணமாக கொத்து கொத்தாக குண்டை கொடுக்கக்கூடிய அமெரிக்கா ரஷ்யா நடத்திய தாக்குதலை மட்டும் மனிதநேயத்துக்கு எதிரானது என்று கண்டிக்கிறது என்று சொன்னால், அப்படி என்றால் இஸ்ரேல் காசாவில் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் மாத்திரம் மனிதநேயத்துக்கு ஆதரவான தாக்குதல்களா? உங்களுக்கு ஆதரவானவங்க மேல தாக்குதல் நடத்தினா அதை பெரும் குற்றம்ங்கிறீங்க.
அதையே காசா மக்களை அழிப்பதற்காக ஆயுதம் கொடுக்கிறீர்கள். இவர்களுடைய இரட்டை முகத்தை இன்றைக்கு சர்வதேசமே பார்த்து சிரிக்கிறது, கேவலமாக பார்க்கிறது. இவ்வளவு நாளாக நாங்கள் மனிதநேயமிக்கவர்கள், நாங்கள் அப்படியாக்கும் இப்படியாக்கும் என்று பேசின அத்தனை பேரும் தற்போது அசிங்கப்பட்டு நிற்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த செய்தியை சொன்னேன். எது எப்படி போனாலும் ரஷ்யாவினுடைய இந்த மனிதாபிமானமற்ற வக்கிர தாக்குதல் மிக மிக கண்டனத்துக்குரியது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில்